ஓகே,
யார் Live ல இருக்கீங்க? ஒரு லைக் போடுங்க. Thank you. Murali sir வணக்கம். Like done Jayashanthi. Thank you sir. நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? இன்றைக்கி ரைஸ் தான் சாப்பிட்டேன். மீன் குழம்பு. அதனால இன்னைக்கு சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எல்லோரும் லைக் போடுங்க ப்ளீஸ். எங்கே சார் இருக்காங்க? 3 பேர் தான் இருக்காங்க உங்களுக்கு. Thank you sir, thank you sir. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஓகே, ஆனா இதுக்கு இதுதான் செட் ஆகும்.
நான் இனிமே தான் சாப்பிடணும். தோசை. Super sir.
இந்த இடம்
வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க சார்? நல்லா இருக்காங்களா? நான் சாப்பிட்டேன் சாதம். வாங்க நவீன்காஸ் வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம்.
சாப்பிடணும்.
Thank you like போட்டதுக்கு.
ஆனா
பிடிச்சிக்கிறீ. கருப்பு ட்ரெஸ்ஸா? இல்லையே சார், இது மாத்துக்கு போட்டிருக்க ட்ரெஸ் தான் இது. அதனால தான் அப்படி உங்களுக்கு தெரியுது. கருப்பு இல்லை சார், எல்லோ கலர் கலந்துருக்கு பாருங்க. எல்லோ, ஒயிட்டு, ஒயிட்டில் சாண்டில் கலர், சாண்டில், பிளாக், 3 கலர் கலந்துருக்கு சார்.
இன்னைக்கு அப்படி ஒன்றும் என்ன நாள் இன்னைக்கு தெரியலையே. அப்படிலாம் பார்க்கல, சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் பார்க்கல சார். போட்டிருந்தேன். என் தம்பி கூட மேட்சிங் தனிச்சு இங்கே வாய் பிள்ளையும் மேட்சிங்காக போட்டிருப்பான் பாருங்க இன்னைக்கு. நான் அது யதார்த்தமாக போட்டோம். வா தம்பி, தம்பி ஒரே நிமிஷம் சார். முதல்ல சார் பார்த்து இறங்கணும் நீ தங்கம். சரி சரி உட்காரு உட்காரு. வேணாம். சோ தேய்ச்சி விடுங்க, தேய்ச்சி விடுங்க, தேய்ச்சி விடுங்க தங்கம். வலி உயிர் போயிடும். ஆ தேயுமா? தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடவா? ஆ தேய்ச்சி விடவா? ஆ சரியா சரி. கண்ணெல்லாம் குத்திக்காது, போதும் வைப்பா. தூங்கு, காலை ஸ்கூல் இருக்குல்ல. நல்லா மோதிக்கிட்டான். பொங்கல் எப்படி போனது ஜெய்ஷா? நல்லா போச்சு சார், ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. கோபம்
ஆ எரியுது.
சரியாயிடும். எங்கேயும் போகல சார், வீட்டில் தான் இருந்தோம். எங்கேயும் போகல. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு. நான் தான் அதனால தான் இன்னைக்கு பாருங்களேன், எது போனாலும் சனியே போனாலும் சளி போகாதுங்கிற டைட்டில் மாதிரி வச்சுருப்பேன். சளி பிடிச்சி சக்குன்னு ஏதோ பனி ஒத்துக்கல. சரி சரி பனி. நீங்கள் எங்கே சார் போனீங்க? நீங்கள் காணும் பொங்கலுக்கு எங்கே போனீங்க? சென்னை போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் எந்த இடம்? மெரினா பீச்சா சார் அது? நல்லா இருந்துச்சு. Okay okay. நீங்கள் எங்கே சார் போயிருந்தீங்க? நான் மெரினா பீச் போனேன். சூப்பர். அதுவே ஜெகஜோதியாக இருந்திருக்குமே மெரினா பீச்சு. இல்லை?
திருநெல்வேலியில் இருக்கீங்களா? Super sir. என்ன விஷயம் சார் அங்கே போனீங்க? வாங்க சகானா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எங்கே இவ்வளோ நாள் ஆளை காணோம். ஷாஜகான் எங்கே போனப்ப அவ்வளோ நாள்? ஆ, ஆஃபீஸ் ஒர்க்கா? Okay sir, okay sir. என்ன சமையல் மேடம்? வாங்க வெங்கடேச பெருமாள். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. உங்கள் வீட்டில்? லைக் போடுங்கப்பா. அப்படிங்களா? நாங்கள் இல்லை, நாங்கள் மீன் வாங்கணும் இன்னைக்கு. சரி சரி சரி. தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் சுட்டால் பொன் சிவக்கும். கண்கள் Hi, hello. Fifth like, thank you. Time என்ன சொல்லுங்க, கரெக்டாக போட்டுருவோம். 11 ஓ கிளாக் பா, 11 ஓ கிளாக்.
எது வேணாலும் உங்க சாரிப்பா. 8, 9 தவிர. அப்ப 10:30க்கு போட்டுடலாம். 10:30. ஏய் சோனை தங்கம் வாங்க, வணக்கம். நன்றி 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 நன்றி. லைக் போட்டுட்டு thank you thank you so much. யாருமே மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க சோனி தங்கம், கவலையாக இருக்குது. நானும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேட்குறது இல்லை.
மணி மணி வாங்க. ஹாய் வணக்கம். ஏய் தட்டாத, ஏய் தட்டாத. லைக் போடுங்க மணி. இப்போ சிங்கிளாக வரேன். ஓகே, இவ்வளோ நேரம் டபுளாக இருந்தேன், இப்போ சிங்கிளாக வரேன். ஓகே. எப்படி? ஹலோ சொல்லுங்க மணி, மணி சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க. சாப்பிட்டேன் மணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
கசக்குது. ரொம்ப அசத்துது. வீட்டில் சட்டி உட்காந்து கிடையாது. சட்டி மேலே போட்டு தூக்கி போட்டீங்கன்னா வணக்கம். காற்று சரியான செம்மையாக இருக்கும். அளவாக கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வீட்டில் ஓகே.
டேய் தூங்கு, காலைல ஸ்கூல் இருக்கு சொல்லணும் உனக்கு, தூங்கு. அக்கா ஹாய் சொல்லுமா மணி.
இதோட பிளேட்ஸ் இந்த இருக்குது.
டேய் நீ படு, நீ பாட பாட எனக்கு தூக்கம் வருது. வாங்க கூந்தலு, லைக்கை போடுங்க, நேம் சொல்லுங்க. ஜெயசாந்திப்பா லைக் போட்டேன் மயில், thank you. Like போட்டேன், சூப்பர். கூந்தலை முன்னாடி போடுற மாதிரி உட்காந்துருக்கேன் நான். போடு போடு போடு.
ம். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் சொன்னதை செய்வேன். அது என்னால் முடிஞ்சதான் செய்வேன். குரேசன் அப்பா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்கப்பா? வாங்க, வணக்கம்ப்பா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்கல்ல? மறந்துட்டேன்ப்பா, தெரியாமல் கேட்டுட்டேன். லைக் போட்டதுக்கு நன்றிப்பா. 10வது லைக் போட்டு என் ஆசிரியர் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு மகளே, திருவண்ணாமலையிலிருந்து உங்கள் குருஜி. அப்பா ரொம்ப நன்றிப்பா லைக் சப்போர்ட் பண்ணதுக்கு. Good night. எங்க மணி பிச்சில் பிச்சு போனா. இந்த குழுவில் இருக்கும் அனைவரும் குருஜியின் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி அப்பா, நன்றி. ஏய் மணி, நோ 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 நோ. நீ பேசாமல் பேசிட்டே நான் எப்படி தூங்குவேனா? உனக்கு தூக்கம் வந்துருச்சா? ம், 10 மணி தானே ஆகுது. ம். லைவுக்கு வரவங்க பாதி பேர் பொங்கலோட காணா போயிட்டாங்க. பொங்கலுக்கு முன்னிலேருந்து காணா போயாச்சு. நலமாக திருவண்ணாமலையில் உள்ளேன். மதியம் சாப்பிட்டேன். சூப்பரப்பா. இப்பொழுது படித்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகலாம் என்றது. அப்பா ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா, தேங்க்யூப்பா. சக்தி சேனலை பாருங்கள், பல தகவல்கள் இருக்குது. கண்டிப்பாக பார்க்குறேன்ப்பா, கண்டிப்பாக பார்க்குறேன். நான் தூக்கம் வந்துருச்சாப்பா எனக்கு. நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நான் ஏன் தூங்க போகிறேன்? ம் மணி அப்பா ரொம்ப நன்றிப்பா லைக் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. மணி பேசு மணி, நீ பேசாமல் தான் தூக்கம் வரும். சொல்லு மணி. வெறும் மணியா இல்லை கோயில் மணியா? மணி வெறும் மணியா இல்லை ஆலய மணியா?
ம். மஞ்சுமலை பாண்டியன் வாங்க, வணக்கம். ஹாய், வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? நானா? நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன்ப்பா. மீன் குழம்பு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில்? கோவில் மணி, அதான் ஆலய மணி கேட்டேனா நான். சூப்பர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். அப்பா ரொம்ப நன்றிப்பா. எங்க ஏங்க என்னாச்சு? ஏ சோகம்? Like okay, thank you thank you Manjumalai Pandian, நன்றி. லைக் போடுங்க, லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க. புதிதாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெசேஜ் போடுங்க, மெசேஜ் போடுங்க. எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் வருது. மெசேஜ் போடுங்க, மெசேஜ் போடுங்க. Thank you thank you மணி, நன்றி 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 நன்றி. சரி ஓகே பாய் மணி. அரை மணி நேரம் ஆகிட்டு போதும். நான் இதுக்கு மேலே யாரும் வரப்பான்னு தெரியல. ஓகே பாய், குட் நைட். மீண்டும் நாளை சந்திக்கலாம். இப்படி தூக்கம் வரலைன்னா நான் ஏஞ்சி Live போகிறோம். ஓகே குட் நைட், கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. லைவ்ல சப்போர்ட் பண்ண அன்புள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி.